வணக்கங்க மேடம். நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க. நான் வந்து ஒரு ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து கழக ஊழியருங்க. என்னுடைய வயசு வந்து 67ங்க. எனக்கு கண் வந்து 2 கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணது தான். ஆனால் ஒரு கண் இல்லை, இடது கண் மட்டும் எனக்கு மூடி மூடி துடிச்சிக்கிட்டு இருக்குது. என்னால் செயல்பட முடியல, நடக்கக்கூட முடியல. வீட்டிலேயே இருக்கிறேன். மனைவியோட துணையோட எங்கனாச்சும் நல்லது கெட்டதுன்னா போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். என்ன செய்யறதுனே தெரியலைங்க. எனக்கு கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. எங்கேயுங்க ஆஸ்பத்திரி எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டேங்க. நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து மதுரை போயிட்டு வந்துட்டோம். எல்லா பக்கமும் பார்த்துட்டோம். ஏறக்குறைய ஒரு 10 டாக்டர் பார்த்தாச்சுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு 2 கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கிறீங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்றது ரொம்ப அபூர்வங்க. 100ல ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி ஏற்படும். அதனால இது வந்து நீங்க இதுல வந்து ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்க விஷன் நல்லா இருக்கு. எல்லாம் செக் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உங்க பார்வை நல்லா இருக்கு, ஆனா இந்த டிஃபிஷியன்சி இது ஒரு குறைபாடு தாங்க. இது எப்படி ஏற்படுது? ஒரு நாள் முதுமையினால ஏற்படுதா, ரத்த குறைபாடுனால ஏற்படுதா என்னங்கிறத உங்களுக்கு கெட்ட பழக்கம் எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க அப்படின்ட்டு தான் எல்லாருமே சொன்னாங்க. இந்த சூழ்நிலையில கொஞ்சம் நீங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் இருக்கும்போது தான் குமார் சார் வந்து எனக்கு சொன்னாருங்க. ஏறக்குறைய 5 வருஷம் நான் ட்ரை பண்ணிட்டேன். எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியது. பாண்டிச்சேரியிலன்னா சுத்தமா இது வந்து உங்களுக்கு எப்படி வந்ததோ அதே மாதிரி சரியாயிடும் இந்த குறைபாடு அப்படின்னாங்க. ஆனா எப்ப சரியாகும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இதுக்காக நீங்க எந்த செலவு பண்ணாலும் அது வேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒரே குழப்பத்தில் இருந்ததுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 5 வருஷம் நான் வந்து ரொம்ப மனசளவுல ரொம்ப பாதிச்சு போயிட்டேங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் தொழிற்சங்கத்துல செயலாளராக இருந்திருக்கேன். ரொம்ப ஆக்டிவா இருப்பேன், எல்லாமே செய்வேன். என்னுடைய பேச்சு கேட்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமா இருப்பாங்க. ஒரு 150 தொழிலாளி இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் நான் செயல்பட்டேன். நான் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மையா இருந்தது. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நானும் இயற்கையான முறையில என்னென்னமோ வாட்ஸ்அப்ல பார்த்து என்னென்னமோ செஞ்சு பார்த்தேங்க. அது தீர்வே கிடைக்கல. உங்களுடைய ஸ்பீச்சை ஒரு நாள் முழுமையாக கேட்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அன்னைக்கு தான் முழுசா கேட்டேன். அப்போ நீங்க சொன்னீங்க, இந்த முகவாதம் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. ஒருவேளை இதை வாதமா இருக்குமோ அப்படிங்கிற அதை எய்ம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நீங்க முகவாதம்ங்கிற ஒரு டாபிக் சொல்லும்போது எனக்கும் எங்க வீட்லயும் அவங்களும் இந்த சொல்றாங்க, ஒருவேளை இதுல கூட இருக்கலாங்க, சரி இந்த பொருளை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு தாங்க குமார் சார்கிட்ட பேசி உடனே குமார் சார் மூலியமா அந்த இதை கொண்டு வந்தாருங்க, கொடுத்தாரு. சாப்பிட்ட முதல் நாளே எனக்கு ரிசல்ட் கிடைச்சது. இப்போ வந்து ஏறக்குறைய ஒரு மாசம் தாங்க ஆகுது. முழுமையா நான் எடுத்தது ஒரு மாசம் தான். ஆனா முதல் நாளே எனக்கு ரிசல்ட் கிடைச்சது. அப்படியே குமார் சார் தான் கொண்டாடணும் போல இருந்துச்சு. அவ்வளவு அற்புதங்க. அந்த ஒரு 2-3 நாள்ல பாத்தீங்கன்னா அந்த கண்ணு துடிக்கிறது, கண்ணு மூடுறது, இதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா இப்ப பாத்துக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கெல்லாம் டிராவல் பண்ணிட்டு வந்தாங்க, உடுமலைப்பேட்டை வரைக்கும் போயிட்டு வந்தேன். உடம்பு தெம்பா இருக்குங்க. அது சாப்பிட்ட இருந்து எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, நம்ம கோவிந்தராஜ் சார்லாம் சொல்லுவாரு, ஒரு 20 வயசு குறைஞ்ச மாதிரி, 30 வயசு குறைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா, எப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குமா அப்படின்னு நினைச்சேன். ஆனா இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை நான் உணர்ந்தேங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சது. இன்னும் கண் பிரச்சனை வந்து எனக்கு ஏறக்குறைய ஒரு 50% முடிஞ்சிருச்சுங்க. இப்ப வந்து இன்னும் ஒரு சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு 2 மாசத்துல நான் டூ வீலர், ஏன்னா 5 வருஷமா டூ வீலரே நான் எடுக்க முடியல, நடக்கிறதே முடியலைங்கும்போது நான் டூ வீலர் எடுத்து 2-3 நாள் ஒரு ஆக்சிடென்ட் ஆக தெரிஞ்சுது. அதனால இந்த கண் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டூ வீலர் எடுக்கணும்னு எனக்கு ஒரு எய்ம்ல அதை வச்சிருக்கிறேங்க. கண்டிப்பா 2 மாசத்துல டூ வீலர் எடுத்துருவேன். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இதை வந்து நான் சார் ரெக்கமெண்ட் பண்ணது, நான் விரும்புனது வந்து எனக்கு கண் பிரச்சனை தாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த கூலிங் டைம்ல இந்த மாதிரி மழை காலத்துல எல்லாம் எனக்கு ஃப்ரீசிங் ப்ராப்ளம் இருக்குங்க. டிபி அளவுக்கு இல்லை, ஆனால் ரொம்ப முடியாது, நடுராத்திரியில் தூக்கம் வராது, மாத்திரை போட்டு தான் தூங்கணுங்க. அந்த மாதிரி தான் மாத்திரை வச்சுக்கிட்டே இப்போ படுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ இது சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லங்ஸ் ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. ஒரு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை எழுப்பி விட்டு சளி எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துருச்சுங்க. சொன்னார் குமார் சார் சொன்னார், இப்போ நீங்களும் சொல்லியிருந்தீங்க, இதை ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது சொல்லியிருந்தீங்க, இது உடம்பு க்ளீன் பண்ணும், அந்த வகையில் சில சிம்டம்ஸ் கிடைக்கும்னு சொன்னீங்க. நான் அப்படி தான் பாசிட்டிவாக நினைச்சேன். 2 நாள் சார் நுரையீரலை க்ளீன் பண்ணிருச்சுங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனையும் சரியாயிட்டு இருக்குது. இந்த நுரையீரல பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசுறது பார்த்தீங்களா எவ்வளோ தெம்பா பேசுறேன்னு தெரியுங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ELIXIRMIX எடுக்க முடியாது, நான் இந்த மாதிரி பேச முடியாது, என்னால் திணறி திணறி தான் பேசுவேன். இப்போ வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் கரூருக்குலாம் நேற்று பார்த்தீங்கன்னா டவுனுக்கு நடந்தே போயிட்டு வந்தேன். ஒரு ஏறக்குறைய 5 கிலோமீட்டர் நடந்தே போயிட்டு வெயில் நேரத்தில் போயிட்டு சில வேலைகளை பார்த்துட்டு வந்தேன். தெம்பா இருக்குது, நடக்க நடக்க ஆர்வமாக இருக்குது, உடம்பு அப்படியே சூட்டிப்பாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த முதல்ல போன தடவை கூட ஒரு தடவை சொன்னேன், என்னை ஒரு மிஷினில் நிற்க வச்சு அப்படியே நரம்பு பூரா க்ளீன் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிட்டேன். அவ்வளோ ஆக்டிவ் ஆகிட்டேன். வயசு 67ங்கிறத நம்ப முடியல என்னால். உண்மையிலே எல்லாரும் பேசுனதை நானும் கேட்டேங்க, உண்மைதான். கண்டிப்பா இதை வந்து அறிமுகப்பட இது இன்னொன்னுங்க, இன்னொரு விஷயமும் இருக்கு. ஏன்னா நான் அடுத்தவங்க நேரத்தை எடுத்துக்க விரும்பல. இருந்துட்டாலும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டதுங்க லெஃப்ட் சைடு பட்டக்ஸ்ல நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு எனக்கு அப்படியே வின்னு வலிக்கும். அது என்ன காரணம்னு தெரியல. ஸ்கேன் எடுத்து பார்க்கலாமான்னு கூட வீட்டில் சொன்னேன். இவ்வளவு காலம் ஒரு வலி இருக்குமா அப்படின்ட்டு. அது நைட்ல மட்டும்தான் வரும், அப்புறம் பகல்ல இருக்காது. ஆனா அந்த வலி இப்போ இல்லைங்க எனக்கு. நான் சாப்பிட்டது கண்ணுக்காக தான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணணும்னு சொல்றது பாத்தீங்கன்னா 100% உண்மைங்க. என்ன அதான் அந்த துடிக்கிறதுனால இப்போ இந்த லெஃப்ட் கண்ணு துடிச்சு மூடுறதுனால அது குறையிறதுனால இப்போ என்னால் ஓரளவுக்கு நல்லா பண்ண முடியுது. எனக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். நான் வண்டி தான் எடுக்கல, அதான் காரணம். மற்றபடி நான் எடுத்துருவேன் ஒரு மாசத்துல. எனக்கு என்னென்ன மைனஸ் இருந்ததோ இப்போ ஒரு லங்ஸ் பிரச்சனை ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ மாத்திரையே எடுக்கலைங்க, அன்னையிலேருந்து மாத்திரை எடுக்கல. இனிமேல் மாத்திரை தேவைப்படாதுன்னு எல்லாத்தையுமே எடுத்து ஓரம் கட்டிட்டாங்க. அதே மாதிரி அவ்வளவு பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடுச்சு. ரொம்ப அதாவது நான் சூட்டிப்பா இருக்கிறது உண்மை. அது மீட்டிங்ல நீங்க சொல்லுவீங்க இல்லைங்களா, ஒரு 20 வருஷம் 30 வருஷம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னார் இல்லைங்களா, அது உண்மையா நடக்குதுங்க, நல்லா இருக்கு. அதாவது ஒரு ஒரு பாட்டு சொல்லாங்க, இந்த வேண்டும் வேண்டும் உந்தன் அழகு வெண்பனி திங்கள் உள்ள வரையில் ஒரு பாட்டு இருக்கு, சிவாஜி கணேசன் சார் நடிச்சது. எனக்கு இப்ப எப்படி சொல்லுதுன்னா, வேண்டும் வேண்டும் ELIXIRMIX வெண்பனி திங்கள் உள்ள வரை ELIXIRMIX வேறும்னு சொல்ல பாட தோணுது.